ஒரு சூழல் இருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம், மஸ்ஜித் நபவி பெருசாக கட்டலான்னு முடிவெடுத்தாங்க. அப்படி கட்டலான்னு நினைக்கும் போது அப்பாஸ் ரலியல்லாஹுடைய நிலம் அங்கே இருக்குது, மஸ்ஜிதுக்காண்டி அதை கொடுங்கன்னு கேட்டாங்க. பெருசாக கட்டணும், பள்ளிவாசலை விரிவுபடுத்தணும், கொடுத்துருங்க அப்படின்னாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு மறுத்து விட்டார்கள். அதற்கு விலை தருகிறேன் என்றார்கள். நீங்களே நின்று அதை கட்டி கொடுங்கன்னாங்க. எதற்கும் அப்பாஸ் ரலியல்லாஹு ஒத்து வரவில்லை. ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு பள்ளிவாசலுக்கு அந்த இடத்த கொடுத்துருங்கன்னு சொல்கிறாரு, எனக்கு உரிமை இருக்குதுன்னு உமர் ரலியல்லாஹு கேட்கிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், அது ஏன் நிலம், ஏன் இடம், அது என்னுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் பெற முடியாதுன்னு அவங்க. உமர் ரலியல்லாஹு உபை இப்னு கஅப்னு ஒரு சஹாபியை நடுவராக நியமித்து அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்த அனுப்பினார்கள். அப்போது உபை இப்னு கஅப் சொன்னார்கள், ஒருவரின் நிலம் அவருக்கானது, அவர்கிட்ட போய் நான் விசாரிச்சாச்சு, ஒரு விஷயத்தை நல்லா விளங்கிக்கிங்க. பைத்துல் முகத்தஸை பல தடவை ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்டி கட்டி நிறுத்த அது கீழே விழுந்து கொண்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அல்லாஹ் பதில் சொன்னான், சுலைமானே முதல்ல அந்த இடம் யாருதுன்னு தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டான். அந்த இடத்த கொடுத்தவங்களும் ஒரு குறிப்பிட்ட இடம் தான் அவர் உங்களுக்குரியதாக இருக்கலாம், அதை நீங்கள் எல்லாத்தையும் அடைச்சி கட்டுறீங்களே, இது எல்லாருடைய சிலரின் சொத்துக்கள் அங்கே இருக்கலாம், அல்லது ஒருவரின் சொத்தாவது உள்ளே இருக்கலாம். அதெல்லாம் சரி பண்ணிட்டு வந்து நீங்கள் கட்டுங்க, மஸ்ஜிதுல் அக்ஸாவை கட்டுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிட்டான். அதற்கு பிறகுதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்தின் உரிமை பற்றிய செய்தியை கேட்டு தெரிந்து அவர்களிடத்தில் இதற்கான சம்மதத்தை பெற்ற பிறகுதான் பைத்துல் மக்தஸ் என்கின்ற அந்த தலம், அந்த இறை பள்ளிவாசல் விழுகாமல் நின்றது அப்படின்னு ஒரு செய்தி வருகிறது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், இதை மார்க்கம் ஏன் இவ்வளவு வலியுறுத்துகிறது என்று சொன்னால், இந்த உரிமை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை என்பதைத்தான் இதில் எடுத்துக்கொள்கிறது. உரிமைன்னு ஒன்று இருக்குது, அதை நாம் மறுத்துவிட முடியாது. அன்னை ஹாஜரா அம்மையாரை பற்றி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி வருகிறது. ஜம்ஜம் தண்ணீரை வந்து அவர்கள் காலத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலடி பட்டதுனால அது உருவானது. ஜம்ஜமின் உரிமை என்னுடையது என்றார்கள் அன்னை ஹாஜரா அம்மையார். பனு ஜுர்ஹமுடைய சமுதாயம் வந்து வசிக்க தொடங்கிய போது சொன்னார்கள், நீங்களெல்லாம் இந்த தண்ணியை பயன்படுத்தலாம், இதை நீங்கள் உபயோகப்படுத்தலாம், எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்குது, ஆனால் தண்ணீர் கிணற்றுக்கான உரிமை என்னுடையது என்றார்கள் அன்னை ஹாஜரா அம்மையார் அவர்கள். உரிமைன்னு ஒன்று இருக்கிறது என்பதுதான் இங்கே இஸ்லாம் சொல்லக்கூடிய மிக மையமான ஒரு செய்தி. அந்த உரிமை சார்ந்த விஷயத்தில் அதிகம் கவனம் தேவை. பொதுவாக ஆசை என்று வந்து விடுகிற போது ஒரு இது போன்ற சூழல்களில் பல பிளவுக்கு அது காரணமாகி விடுவதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீஸுகளிலே இதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஈமானிய பந்தங்களாக இருக்கலாம், இரத்த சொந்த பந்தங்களாக இருக்கலாம், இன்ன பிற தொடர்புகள் உறவுகளாக இருக்கலாம், உலகத்தினுடைய பிரச்சனையாக இருக்கலாம். எல்லாவற்றிற்குமான அடிப்படை காரணமாக எது இருக்கிறது என்று நாம் மையப்படுத்துகின்ற போது உரிமை என்று ஒன்று இருக்கிறது. அவரவர்கள் உரிமை அவருக்கு உரியது. அந்த உரிமைகளில் நாம் தலையிடுகின்ற போது சர்ச்சைகள் பிரச்சனைகள் உருவாகிறது. நிம்மதியான சுமூகமான உறவுகள் நீடிக்க வேண்டுமென்றால் உரிமை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை என்பதுதான் இந்த திருக்குரான் வசனங்கள் நமக்கு சொல்லித் தருகின்ற படிப்பினைகளாக இருக்கின்றன. அல்லாஹ் சிறந்த கண்ணோட்டத்தோடு வாழுகின்ற நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹான.